மனித உடலுக்கு நீரானது இன்றியமையாத ஒன்று. சராசரியாக நீரானது மனித உடலின் அனைத்து உறுப்புகளிலும் காணப்படுகின்றன. அவை எவ்வளவு, எந்த சதவீதம் என்று காணலாம். சிறுநீரகங்களில் உள்ள நீரின் அளவு எண்பத்தி மூணு சதவீதம், நிணநீர் தொண்ணூற்றி நாலு சதவீதம், மூட்டுக்களில் எண்பத்தி மூணு சதவீதம் நீர் உள்ளது. நுரையீரலில் எண்பது சதவீதம், தசைகளில் எழுபத்தைந்து சதவீதம், எலும்புகளில் இருபத்தி ரெண்டு சதவீதம், இரத்தத்தில் எண்பத்தி மூணு சதவீதம் நீர் உள்ளது. தோல் பகுதியில் அறுபத்தி நாலு சதவீதம், கல்லீரலில் அறுபத்தெட்டு சதவீதம் நீர் உள்ளது. மூளையில் எழுபத்தைந்து சதவீதம் நீர் உள்ளது. இதயத்தில் எழுபத்தி ஒன்பது சதவீதம் நீர் உள்ளது. நீரானது மண்ணில் உள்ள உப்புக்கள் மற்றும் தாது பொருள்களை தன்னுடன் கரைத்து எடுத்துச் செல்கிறது. இந்த உப்புகளும் தாதுக்களும் கடல்கள் மற்றும் பெருங்கடல்களில் லட்சக்கணக்கான ஆண்டுகளாக படிந்து வருகின்றன. கடலின் அடியில் காணப்படும் எரிமலைகளும் கடல் நீருடன் உப்பினை சேர்க்கின்றன. அதிக அளவு கரைபொருள் கரைந்துள்ள நீரினை நம்மால் பயன்படுத்தவோ அல்லது பருகவோ இயலாது. இத்தகைய நீரினை நாம் உப்பு நீர் என அழைக்கிறோம். இரு ஹைட்ரஜன்கள் அணுக்கள் ஒரு ஆக்சிஜன் அணுவுடன் இணைந்த நீர் மூலக்கூறு உருவாகிறது. நீரின் மூலக்கூறு வாய்ப்பாடு H two O ஆகும். நீர் என்பது ஒளி புகும் தன்மை கொண்ட சுவையற்ற, மணமற்ற மற்றும் நிறமற்ற ஒரு வேதிப்பொருள் ஆகும். நீரின் புற இயைபு இடத்திற்கு இடம் மாறுபடும். நீர் சில இடங்களில் தெளிவாகவும் சில இடங்களில் கலங்கிய நிலையிலும் இருக்கும். பொதுவான வளிமண்டல அழுத்தத்தினால் நீரானது பூஜ்ஜியம் டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் பனிக்கட்டியாக உறைகிறது. ஒவ்வொரு வருடமும் மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி உலக நீர் தினமாக கொண்டாடப்படுகிறது. நீர் சுழற்சி இது ஒரு தொடர் நிகழ்வாகும். நீர் சுழற்சியானது மூன்று நிலைகளை கொண்டுள்ளது. அவை ஆவியாதல், ஆவி சுருங்குதல் மற்றும் மழை பொழிதல் ஆகும். இந்த நீர் சுழற்சியினை நாம் ஹைட்ராலஜிக்கல் சுழற்சி என்று அழைக்கிறோம். அதாவது மழை பெய்யும் போது மேகங்களில் உள்ள நீரானது பூமிக்கு மழை அல்லது பனி வடிவில் மீண்டும் வருகிறது. இந்த இயற்கை நிகழ்வு மூலம் நீரானது வளிமண்டலத்தில் காணப்படும் நீராவியான் மேகமாக மாறி மீண்டும் புவியை வந்தடையும். இது நீர் சுழற்சி என்று அழைக்கப்படுகிறது. இந்த உலகம் முழுவதும் உள்ள நீரானது ஆவியாகி நீராவியை உருவாக்குகிறது. மழை நீரானது நீரின் திரவ வடிவமாகும். மலை சிகரங்களிலும் துருவங்களிலும் காணப்படும் படிவுகள் மற்றும் பனிப்பொழிவும் நீர் திண்ம வடிவில் காணப்படும். இந்த உலகம் முழுவதும் நீரினை பயன்படுத்தினாலும் நீரின் இம்மூன்று நிலைகளும் புவியின் காணப்படும் நீரின் அளவினை மாற்ற இயலா வண்ணம் நிலையாக வைத்துள்ளன. நமது வளிமண்டலத்தில் நீராவி இருப்பதை நாம் எவ்வாறு அறியலாம்? பின்வருமாறு அறிந்து கொள்ளலாம். இயற்கை நன்னீர் ஆதாரங்கள் மூன்று வகையாக இயற்கை நன்னீர் ஆதாரங்கள் புவியில் காணப்படுகின்றன. முதலாவதாக மேற்பரப்பு நீர். புவியின் மேற்பரப்பில் காணப்படும் நீர் மேற்பரப்பு நீர் எனப்படும். ஆறு, ஏரி, நன்னீர், சதுப்பு நிலம் போன்றவை. உறைந்த நீர் துருவங்களில் உள்ள பனிப்படிவ நீர் மற்றும் பனியாறுகளில் உள்ள நீர். இந்த புவியில் மொத்த நன்னீரில் பெரும்பாலும், அதாவது அறுபத்தி எட்டு புள்ளி ஏழு சதவீதம் உறைந்த நிலையில் தான் காணப்படுகிறது. மூன்றாவதாக நிலத்தடி நீர். புவிப்பரப்பின் கீழே மண்ணில் நிறைந்திருக்கும் அல்லது மண்ணில் செறிந்திருக்கும் நீர் நிலத்தடி நீர் எனப்படும். நீரூற்றுகள், கிணறுகள், ஆழ்துளை கிணறுகள், அடிக்குழாய்கள் போன்றவை மூலம் நாம் இந்த நீரினை பெறுகிறோம்.
நிலத்தடி நீர் மண், மணல் மற்றும் களிமண்ணில் இருக்கும், மணல் சரளைகளில் இருக்கும், மணல் மற்றும் களிமண், களிமண் மற்றும் நீர் உருவான ஆறுகளாகியன. இமயமலை இமயமலை பனிப்பொழிவுகள், பனிப்பாறைகள் மற்றும் பனியாறுகளை கொண்டுள்ளது. ஆசியாவின் முக்கிய ஆறுகளில் பத்து பெரிய ஆறுகள் இமயமலையில் உள்ள தொடங்கி பாய்கின்றன. ஏறக்குறைய நூறு கோடி மக்கள் வாழ்வதற்கு காரணமான வாழ்வாதாரமான நீர் தேவையை இவ்வாறுதான் பூர்த்தி செய்கிறது. அதாவது இமயமலை படிகளில் பனிப்பொழிவுகளின் மற்றும் பனியாறுகளை கொண்டுள்ளன. ஆசியாவின் முக்கிய ஆறுகளில் பத்து பெரிய ஆறுகள் இமயமலையிலிருந்து தான் உருவாகின்றன. இவ்வாறுகள் தான் மனித நீர் தேவையை அதிகமாக பூர்த்தி செய்கின்றன. மேலும் தெரிந்து கொள்வோம். நீரின் கன அளவை லிட்டர் மற்றும் மில்லி லிட்டர் போன்ற அளவுகளினால் அளக்கலாம் என்பது காலன் என்பதும் நீரின் கன அளவினை அளக்கக்கூடிய அலகாகும். ஒரு காலன் என்பது மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தைந்து லிட்டர் ஆகும். நீர்த்தேக்கங்களில் உள்ள நீரின் அளவினை டிஎம்சி பை ஃபீட் என்ற அலகினால் அளக்கப்படுகிறது. அணைக்கட்டுகளில் இருந்து திறக்கப்படும் நீரின் அளவு கியூசெக் கன அடி பை வினாடி அலகால் அளக்கப்படுகிறது. நீர்வாழ் விலங்குகள் பனிக்காலங்களில் குளிர்ந்த நாடுகளின் ஏரிகள் மற்றும் குளங்கள் குளிர்ச்சியடைந்து நீரின் மேற்பரப்பில் திண்மநிலை பனிப்படலங்கள் உருவாகின்றன. இருந்தபோதிலும் பனிப்படலத்திற்கு கீழ் வசிக்கும் நீர்வாழ் விலங்குகள் இறப்பதில்லை. ஏனென்றால் மிதக்கும் படலம் என்பது ஒரு பாதுகாப்பு படலமாக செயல்பட்டு நீரிலிருந்து வெப்பம் வெளியேறுவதனை அனுமதிப்பதில்லை. எனவே நீரின் மேற்பரப்பு மட்டுமே குளிர்ச்சியடைந்து பனிக்கட்டியாக மாறு பனியாக மாறுகிறது. இக்காரணங்களால் நீர்வாழ் விலங்குகளுக்கு சாதகமாக அமைந்து அவை உயிர் வாழ உதவுகின்றன. நீர் பற்றாக்குறைக்கான முதன்மையான காரணங்கள் மக்கள் தொகை பெருக்கம், சீரான மழை பொழிவின்மை, நிலத்தடி நீர்மட்டம் குறைதல், நீர் மாசுபாடு, நீரினை கையாளுதல் கவனக்குறைவாக கையாளுதல் போன்றவையாகும். கூவம் ஒரு முகத்துவாரம். நீர்நிலைகள் கடலை சந்திக்கும் ஈரநிலங்களுக்கு முகத்துவாரம் என்று பெயர். இது நிலத்திலிருந்து நன்னீரும் கடலிலிருந்து உப்பு நீரும் சந்திக்கும் இடமாகும். சில தனித்தன்மையான தாவரம் மற்றும் விலங்கு வகைகளுக்கு உறைவிடமாக முகத்துவாரம் அமைகிறது. மனித உடல் செயற்பாட்டில் நீரின் பங்கு உடலியக்க செயல்பாடுகளை நிகழ்த்தவும், உடல் வெப்பநிலையை சீராக பாதுகாக்கவும், உடலின் உடல் உறுப்புகள், திசுக்கள் மற்றும் செல்கள் நன்கு வளர்ப்படவும் நீர் மிகவும் அவசியமாகும். மனித உடலின் உறுப்புகளில் சீரான செயல்பாட்டிற்கு நாள் ஒன்றிற்கு சராசரியாக இரண்டு முதல் மூன்று லிட்டர் தண்ணீர் தேவைப்படுகிறது. உணவு செரிப்பதற்கு, உடலில் உள்ள கழிவுப் பொருட்கள் வெளியேற்றம் செய்வதற்கு நீர் அவசியமாகும். சதுப்பு நிலங்கள் என்பவை ஈரப்பதம் நிறைந்த காடுகளாகும். அவை பெரிய ஆறுகளை சார்ந்தோ அல்லது பெரிய ஏரிகளை கரைகளிலோ காணப்படும். சதுப்பு நில நீர் நன்னீராகவோ உப்பு நீராகவோ நீராகவோ அல்லது கடல் நீராகவோ இருக்கலாம். உயிரினங்களுக்கு நன்னீராகவும் ஆக்சிஜனையும் அளிப்பதில் சதுப்பு நிலங்கள் முக்கிய பங்கினை வகிக்கின்றன. சிதம்பரத்தினை அடுத்த பிச்சாவரம் சதுப்பு நிலக்காடுகள், முத்துப்பேட்டை சதுப்பு நிலக்காடுகள், சென்னையில் உள்ள பள்ளிக்கரணை சதுப்பு நிலம், காஞ்சிபுரத்தில் உள்ள செம்பரம்பாக்கம் சதுப்பு நிலம் ஆகிய தமிழ்நாட்டில் உள்ள சதுப்பு நிலக்காடுகளாகும். சதுப்பு நிலங்களாக கூறலாம் இவை.